வாசல் வந்து தென்மேற்கு திசையில் வாசல் வைக்கக்கூடாது. கோயிலாக இருந்தால் கூட சரி, தென்மேற்கு திசையில் கோயிலில் வாசல் வச்சாங்கன்னா அந்த கோயில் பணத்தை நிறைய பேர் ஏமாற்றி சம்பாதிப்பாங்க. தென்மேற்கு திசையில் மேற்கு பார்த்த மாதிரியும் தெற்கு பார்த்த மாதிரியும் வாசப்படி வச்சாங்கன்னா, அது வழியாக வெளியே வர்ற மாதிரி வச்சாங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். தென்மேற்கு திசையிலையும் வைக்கவே கூடாது. தெற்கு திசையிலையும் பாதி வரைக்கும் அந்த மேற்குலேருந்து அந்த சென்டர் பாயிண்ட் வரைக்கும் வைக்காமல் இருக்கிறது நல்லது. அக்னிமுல்லை வைக்கலாம் வாசல், ஆனால் அது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் மேஜராக ப்ராப்ளங்கள் உங்களுக்கு கொடுக்காது. கிழக்கு திசையில் வாசல் வச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஓஹோன்னு வருவீங்க, நல்லா முன்னுக்கு வருவீங்க, ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆவீங்க. வாசல் வந்து ரொம்ப இருக்கும். வாசலுக்கு கீழே சில பேர் வந்து கலசம் வச்சு பூஜிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் வாசலில் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. சங்கு பூஜைகள் பண்ணுவாங்க. சில பேர் வாசலில் வந்து சங்கு புதைப்பாங்க, வாசலில் சங்கு புதைப்பாங்க. சில பேர்.